கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை எரேமியா புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோன் தேசத்தில் அடிமையாய் இருந்த பொழுது கோரேஸ் என்னும் ராஜாவை எழுப்புவேன், அவன் உங்களை விடுதலை செய்வான் என்று ஆண்டவருடைய வார்த்தையின்படியே கோரேஸ் ராஜாவாக வந்தபொழுது இஸ்ரவேல் ஜனங்களை அவர் விடுதலை செய்து எருசலேமுக்கு அனுப்பினார். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு உங்க குடும்பத்தையும் உங்களை சார்ந்தவர்களையும் கர்த்தர் உங்களை கொண்டே விடுதலை செய்து ரட்சிப்புக்குள்ள நடத்தி வழி நடத்துவார். அதிசயங்களையும் அவர் செய்வார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.